நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேம்பு சாப்பிங் போர்டு. இந்தியா அமேசானில் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது, அமெரிக்கா அமேசானில் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படின்றத பாருங்கள். இந்தியா அமேசான்லேயே வந்து முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு விற்பனை பண்ணார் அப்படின்னா அந்த செல்லர் எவ்வளோக்கு வாங்கியிருப்பார்? கண்டிப்பாக அதில் பாதி விலைக்காவது வாங்கியிருப்பார் இல்லையா? ஸோ அமெரிக்கா அமேசானில் இதே ப்ராடக்ட்டு ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு மேலே விற்பனை ஆகுது. ஸோ இ காமர்ஸ் ஏற்றுமதியில் இருக்கக்கூடிய லாபம் என்ன அப்படின்றது இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இ காமர்ஸ் ஏற்றுமதியை பற்றின ஒரு முழுமையான வகுப்பு வர்ற ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து நடக்க இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்களும் என்ரோல் ஆகிக்கலாம். உலக அளவில் இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு பெரிய அளவில் டிமாண்ட் இருக்குது. ஆனால் அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை நாம் ரொம்ப ரொம்ப குறைவாக எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஏன் நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்மளால் எவ்வளோ நாளும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், அதுக்கான திறமை இருக்குது. ஆனால் நாம் பண்ணலை. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமாடிட்டி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பனானா. பனானா எக்ஸ்போர்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா நாம் வேர்ல்டு வைடு நடக்கக்கூடிய பனானா எக்ஸ்போர்ட்டில் நம்மளோட கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா லெஸ் தேன் ஒன் பர்சன்ட், ஒரு சதவீதத்துக்கும் கீழே தான் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ரொடக்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா நாம் ஒரு லீடிங் கண்ட்ரி, அதிலலாம் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் என்ன நடக்குதுன்னா உள்நாட்டில் கன்சப்ஷன் ஜாஸ்தி ஆகிடுச்சு. எக்ஸ்போர்ட்டில் பெரிய வாய்ப்பு இருக்குது. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூறு மில்லியன் டாலருக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். அப்படின்னா என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு பில்லியன் டாலர் அளவுக்கு பனானா மட்டுமே நாம் ஏற்றுமதி பண்ணலாம். உலகத்தில் அந்த அளவுக்கு தேவை இருக்குது. நம்மளை விட சின்ன சின்ன நாடெல்லாம் கூட நம்மளை விட அதிகமாக பனானா ஏற்றுமதி பண்ணுறாங்க. பனானா ஏற்றுமதியில் நம்ம பதினெட்டாவது இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு அப்பீடா சொல்லுது. ஸோ இது மாதிரி வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறதுக்காக அடிக்கடி அந்த க பர்டிகுலர் கமாடிட்டி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸை கூப்பிட்டு அப்பீடா மீட்டிங் நடத்துவாங்க. அப்படி ஒரு மீட்டிங் தான் வந்து மகாராஷ்டிரா ஜெயின் ஹில்ஸில் வந்து நடந்தது. அப்பீடா மற்றும் பனானா எக்ஸ்போர்ட்டர்ஸ் மற்றும் பனானா கல்டிவேட் பண்ணக்கூடிய எஃபிஓஸ் இவங்க எல்லாரும் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் அப்பீடா தன்னோட கோலாக என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா ஒரு பில்லியன் டாலருக்கு பனானா ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்குது. ஸோ இதை வந்து ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கு நாம் என்னென்ன பண்ணணும், நீங்கள் உங்களோட சஜஷன் கொடுங்க, அப்பீடா சைடு என்னென்ன வசதிகள்லாம் பண்ணித்தர முடியுமோ அதையெல்லாம் நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி இந்த மீட்டிங் வந்து நடந்திருக்குது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பனானா எக்ஸ்போர்ட்டுக்காக அந்த ஃப்ரூட் கேர் மேனேஜ்மெண்ட்டுக்காக அப்பீடா ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து பேக் ஹவுஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து பண்ணித்தரேன் இருக்காங்க. உதாரணமாக அந்த கோல்டு ஸ்டோரேஜு, அதுக்கடுத்து transportation, safe fast low cost transportation ஃபெசிலிட்டிலாம் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து ஆராய்ஞ்சிருக்காங்க. ஸோ இது பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா ஒரு சில வருஷங்களில் இந்த banana export அப்படின்றது பல மடங்கு அதிகரிக்க போகுது. ஏன்னா அப்பீடா ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப தீவிரமாக அதில் வந்து இறங்குவாங்க. ஸோ அவங்க கையில் வந்து நம்ம வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு எம்பசிஸ் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணோம். ஸோ அவங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பெருமளவு ஏற்றுமதியை அதிகரிக்க முயற்சி எடுப்பாங்க. அதில் வெற்றியும் பெறுவாங்க. ஏன்னா அந்த ட்ராக் ரெக்கார்டில் முன்னாடியே பார்த்துருக்கோம். ஸோ பனானா எக்ஸ்போர்ட்டர்ஸ் குறிப்பாக மும்பை பகுதியில், நார்த் இந்தியாவில் நான் சொல்கிறேன். சவுத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கதையே வேறு, அதை பற்றி நாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், அது நிறைய பாலிடிக்ஸ் போயிட்டுருக்குது. நார்த்தில் பனானா எக்ஸ்போர்ட்டுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்பீடா பெரிய அளவில் அதுக்காக இனிஷியேட்டிவ் எடுக்க போகிறாங்க. இப்போ வெறும் இரநூத்தி தொண்ணூறு மில்லியன் டாலர்ஸ்க்கு EXPORT ஆகிட்டு இருக்கக்கூடிய பனானா ஒரு பில்லியன் டாலருக்கு EXPORT ஆக போகுது. அப்படிங்கும்போது அந்த வாய்ப்பை வடக்க இருக்கக்கூடிய பனானா எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து எஃபெக்டிவாக பயன்படுத்திக்கணும்.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.